இந்த குரு பெயர்ச்சி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்கும்போது, முதல்ல இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி. அதே மாதிரி குரு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு சுபக்கோள். அதனால தான் ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய குரு பெயர்ச்சி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த குரு பெயர்ச்சி இல்லை, இந்த சுபக்கோளுடைய பெயர்ச்சி இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த பயிற்சி ஆகும்போது தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிறைய நல்ல விஷயங்கள். முதல்ல இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை தீர்ப்பார். ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியது தனக்காரகன். அதனால பொருளாதார பிரச்சனைகள் முதல்ல தீரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு ஒரு சுபக்கோள், சுபமான விஷயங்களை கொடுப்பார். அப்போ வாழ்க்கையில் எல்லாருக்கும் என்ன தேவை? சுகபோக வாழ்க்கை தேவை. நல்லா நிம்மதியாக இருக்கணும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா உழைக்கணும், நல்லா சம்பாதிக்கணுன்ற எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்கும். அந்த விஷயங்களை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அதே ரொட்டீனாக இருந்தால் எப்படி இருக்கும்? நிறைய நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும். அப்போ ஒரு திருமணம், ஒரு குழந்தை பேர், மற்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே வீட்டில் நடக்கிறதுக்கு, நாலு பேரை கூப்பிட்டு வீட்டில் சந்தோஷமாக சிரித்து பேசுவதற்கு, உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து நிம்மதியான விஷயங்களை கொண்டாடுவதற்கு இந்த குரு பகவான் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கலை, இப்போ பயிற்சி ஆகும்போது நிறைய நற்பலன்கள் நடக்குது. அதனால தான் இந்த குரு பெயர்ச்சியை பற்றி ரொம்ப நிறைய விசேஷமாக சொல்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். kadaga rasi அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். kadaga ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், பூச நட்சத்திரம் மற்றும் ஆயில நட்சத்திர அன்பர்கள் இந்த kadaga rasi அன்பர்கள். இந்த kadaga rasi அப்படின்னு சொன்னாவே ரொம்ப அன்பானவங்க, பண்பானவங்க, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் இந்த kadaga rasi அன்பர்கள். என்ன உதவி செஞ்சு என்ன பிரயோஜனம் சார், என் வாழ்க்கை சிறப்பாக இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் இந்த kadaga rasi அன்பர்கள் தான். இந்த kadaga rasi அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ரொம்ப ஒரு விசேஷமான இடம் பன்னிரெண்டாம் இடம். ஏன்னா இந்த பன்னிரெண்டாம் இடத்துல எப்பெல்லாம் குரு வராரோ நிறைய பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது முக்கியமாக அந்த kadaga rasi என்பவர்களுக்கு இப்போ பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, மெயினாக கடந்த இரண்டரை ஆண்டுகளாக இந்த அஷ்டம சனியில் படாத கஷ்டங்கள் கிடையாது, செய்யாத விஷயங்கள் கிடையாது, எல்லா விஷயமும் செஞ்சு பிரச்சனை தான் மாட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த kadaga rasi என்பவர்கள். இந்த kadaga rasi என்பவர்களுக்கு இந்த பனிரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு நிறைய பொருளாதார மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பனிரெண்டில் இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறார். இந்த நாலாம் இடம் சொல்லக்கூடியது சுகஸ்தானம் சொல்லுவோம், வீடு, வண்டி, வாகனஸ்தானம் சொல்லுவோம். யாரெல்லாம் வீடு சம்பந்தமான இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தீங்களோ, முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடு விற்க முடியல, ஒரு இடம் விற்க முடியல, ஒரு வீடு வாங்க முடியல, வண்டியெல்லாம் போயிடுச்சு சார், காரெல்லாம் போயிடுச்சு சார், டிரான்ஸ்போர்ட் நடத்தவங்களாம் நிறைய நஷ்டம், அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வை கண்டிப்பாக அந்த வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். முக்கியமாக இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே போல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குரு ஆறாம் இடத்தை பார்க்கும்போது எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அப்போ கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, நிறைய பேருக்கு பிரிவினை சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவிக்குள்ளே சண்டை போட்டு கோர்ட்டு கேஸ்லாம் போயிருக்கும். எனக்கு டைவர்ஸ் கொடுக்கல, டைவர்ஸில் பிரச்சனை இருக்குது, டைவர்ஸ் தரமாட்டுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அதே போல் பூர்வீக சம்பந்தமான சொத்து பிரச்சனைகள், அதாவது அதில் கோர்ட்டு கேஸு, அடித்தடி தகராறுலாம் இருக்கும், அந்த பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு. இல்லை ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஒரு கேஸ் போயிட்டுருக்கு, இல்லை ஏதோ ஒரு க கம்பெனியில் எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, அதில் ஒரு கேஸ் போயிட்டுருக்கு, அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கான பயிற்சியாக இந்த குரு பகவானுடைய பயிற்சி இருக்குது. அதே போல் இந்த ஆறாம் இடம் சொல்லக்கூடியது உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா உடல் ரீதியான உள்ள பிரச்சனைகள் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு லாஸ்ட்டு ரெண்டரை வருஷத்தில் நான் பார்த்த ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு ஹார்ட் ஆப்ரேஷன், உடம்புல ஒரு கத்திப்படாமல் இல்லை அடிபடாமல் இருந்ததே கிடையாது. அந்த மாதிரி ஒரு பாதிப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி இல்லை சார் எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறீங்கன்னா பொருளாதாரத்தில் ஒரு பின்தங்கக்கூடிய நிலை, ஏதோ ஒரு செலவு வந்திருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனையாயிருக்கும், இல்லை பணம் வராமல் ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்கும். அந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் கண்டிப்பாக நடந்திருக்கு. அந்த உடல் ரீதியான பிரச்சனை உள்ளவருக்கு இந்த குருவுடைய பார்வை இருப்பதனால அந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும், முற்றுப்புள்ளி வரும். நீங்கள் போய் இது குரு பயிற்சிக்கு அப்புறம் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க, ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மருத்துவ மருத்துவம் சம்பந்தமான செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த குரு ஆறாம் இடத்தை பார்க்கும்போது இந்த ஆறாம் இடம் சொல்லக்கூடியது கடன் சம்பந்தமான இடம். நிறைய கடகராசி என்பவர்கள் கடந்த இரண்டரை ஆண்டுகளை கடனுடைய பிரச்சனை தான் பிரச்ச வாழ்க்கையில் தொல்லை சார் எனக்கு. நான் பிஸ்னஸ் நல்லா பண்ணிட்டு இருந்தேன், திடீர்னு பார்த்தா என் பார்ட்னர் என்னை ஏமாற்றிட்டாரு, இல்லை திடீர்னு ஒரு ஒரு பெரிய பிரச்சனையில் கடனில் மாட்டிக்கிட்டேன், ஒரு பிஸ்னஸ் பண்ணேன், அதில் இன்வெஸ்ட் பண்ணேன், அதில் லாக் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏதோ ஒரு வகையில் பணம் வரும், அந்த பணத்தை வாங்கி நீங்கள் ஒன்று கடன் அடைப்பீங்க, இல்லை தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அந்த அதனால் உங்களுடைய நீண்ட கால பிரச்சனை, கடந்த ரெண்டரை வருஷத்தில் இவ்வளோ பிரச்சனை நான் மாட்டினதே கிடையாது வாழ்க்கையில், நானும் பத்து வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், பதினஞ்சு வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள் அவங்களுக்கு எல்லாமே பிரச்சனை முடிவு வரும். அதே போல் இந்த ஆறாம் இடம் சொல்லக்கூடியது அடிமை வேலையை குறிக்கும்.
வேலை இல்லாதவங்க எவ்வளோ பேர் தெரியுங்களா கடகராசி அன்பர்கள்? நிறைய பேருக்கு வேலை இழப்பு, நல்லாவே தெரியும் வேலை போக போகுதுன்னு, ஒன்றுமே பண்ண முடியாமல் நின்றவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். தேவையில்லாத சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வேலை விட வேண்டிய சூழ்நிலை, இல்லை வேலையிலேருந்து அனுப்ப வேண்டிய சூழ்நிலைகளை சந்தித்தவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். நிறைய பேருக்கு வேலையில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, அதே மாதிரி இந்த பணம் இல்லை, இந்த வேலை இல்லாதனால ஒரு லோன் கட்ட முடியல, கார் லோன் கட்ட முடியல, ஹவுசிங் லோன் கட்ட முடியலன்னு பயங்கரமான கடுமையான மன ரீதியான உடல் ரீதியான பாதிப்பில் இருந்தவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். அதெல்லாம் இந்த குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதே போல் நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பையும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக அந்த குரு பகவான் கொடுக்க போகிறாரு. நிறைய பொருளாதார வசதியை கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது மிக மிக சிறப்பு. நீங்கள் எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய லெவலில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் யாரெல்லாம் கடகராசி இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு எதுலையா இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. சார் கடனில் இருக்கோம் சார், என்ன சார் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி பேசுகிறீங்க, நிறைய பேர் இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த காலகட்டத்தில் கடன் இருக்கட்டும், அது ஒரு பழக்கம் இருக்கட்டும், அதில் உங்களுடைய வருமானத்தில் ஒரு ஐந்து சதமானம், எது எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஐந்து சதமானம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அடுத்த குரு பெயர்ச்சிக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்கும். அதே போல் வீட்டில் நிறைய சுப செலவுகள் பண்ணுறது சிறப்பு. ஏன்னா அந்த பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் வரும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா சில செலவுகள், தேவையில்லாத செலவுகளும் வரும். அந்த தேவையில்லாத செலவுகளை நம்ம சரி பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டால், நீங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு கணபதி ஹோமமாக பண்ணுங்கள், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதை செய்தீர்களானாவே கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, காரணம் கேட்டிங்கன்னா அந்த அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும்போது நிறைய பிரச்சனை, வீட்டில் யாரெல்லாம் வந்துட்டு போனாங்களோ அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைலாம் வந்திருக்கும். அதனால் அது ஒரு திருஷ்டி தோஷமாகவும் சில பேருக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கும். அதனால் ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறது, வீட்டில் ஒரு ஒரு வளகாப்பு பண்ணுறது, வீட்டில் ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணுறது, திருமணம் சம்மந்தமான செலவுகள் பண்ணுறது, வீட்டில் யாராவது வயசானவங்க தான் சஷ்டியப்த பூர்த்தி பண்ணுறது, இதை மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதே போல் அந்த பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்குது. உங்கள் ராசியே அப்படி கடக ராசியே அப்படின்னு சொன்னாவே அது நீர் ராசி. கடல் கடந்து செல்பவர்கள் நிறைய பேர் மிதுன ராசி கடகராசி அன்பர்களாக இருக்காங்க. அந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த பன்னிரெண்டாம் இடத்துல குரு வருவது நிறைய பேர் வெளிநாட்டில் செட்டில் ஆகிறதுக்கான சான்சஸ். இந்த கடகராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக நிறைய பேர் யூஎஸ்லேயும் ஆஸ்திரேலியாலையும் இருக்காங்க. மெயினாக நான் பா நம்ம பார்த்துக்கிட்டே வரோம் அதை. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மாற்றம் இருக்குது, ஒரு இடம் மாற்றம் இருக்குது, வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. உங்களுக்கு இருந்த பிரச்சனை மென்டல் ப்ரெஷர் தான். நிறைய கடகராசி அன்பர்களுக்கு என்னென்னா ஏதோ ஒரு வகையில் மன ரீதியான பாதிப்புகள் இருந்திருக்கும். அந்த மன ரீதியான பாதிப்புகள்லாம் குறைஞ்சி, அது மனைவி மூலியமாக இருக்கலாம், கணவர் மூலியமாக இருக்கலாம், வேலை இல்லாமல் இருக்கலாம், அங்கே பிஸ்னஸ் பண்ண முடியாமல் இருக்கலாம், அங்கேயே உங்கள் குழந்தைங்க கூட இருக்கலாம், அந்த குழந்தைகளால் கூட ஒரு மன ரீதியான பாதிப்புகள் இருந்திருக்கும். அந்த பாதிப்புகள்லாம் தீர்வதற்கான வாய்ப்புள்ள வருடமாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போது, மொத்தத்தில் இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது கடன் பிரச்சனைகளிலிருந்து தீர்வு, சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யம் அதிகரிக்கும். மொத்தத்தில் இந்த குரு நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய பயிற்சி பலன்களை இந்த கடகராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகிறார்.